ஸோ மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு விரக்தியான விஷயங்கள்லாம் அவங்க மைண்ட்லேருந்து வந்து போகணும். கூடிய சீக்கிரம் அதெல்லாம் போயிடும். இவங்களுக்கு நல்ல ஒரு லவ் லைஃப் அமையும். லவ் ரிலேட்டடான ஒரு கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் கூட ஒரு அன்பு அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களோட மனசுலேயும் அந்த அன்பு, கருணை இதெல்லாம் வந்து நிறைஞ்சு இருக்கிற மாதிரியான ஒரு பிளெஸ்ஸிங் இந்த மாதம் அவங்களுக்கு முருகன் கிட்டேருந்து கிடைக்கும், முருகர் கிட்டேருந்து கிடைக்கும். ஸோ எப்போவுமே வந்து அவங்க முருகருடைய துணையோடையே இருப்பாங்க. ஸோ அதை வந்து நிறைய இடத்துல இந்த மாதம் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஹார்ட் சக்ரா வந்து இந்த மாதம் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அப்படி ஆக்டிவேட் ஆகும்போது அவங்களுடைய மனசு வந்து எப்போவுமே ஒரு லேசானதாக இருக்கும். நிறைய பேருக்கு அன்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கும். இது எல்லாமே முருகருடைய செயல் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளஸ்ஸிங்ஸை இந்த மாதம் முருகர் அவங்களுக்கு கொடுப்பாரு. அதனால எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். ஸோ மேஷ ராசி பரணி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த மாதம் தெரிஞ்சோ தெரியாமலையோ அவங்களுடைய அம்மாவினுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க கூடாது. ஸோ அவங்க அம்மா கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். முடிஞ்சால் அவங்க அம்மா கையால் கொஞ்சம் சாப்பாடு ஊட்டிக்கிறது, இல்லை அவங்க அம்மாவுக்கு இவங்க ஊட்டி வர்றது, இது கொஞ்சம் ஒரு ஆர்டிஃபிஷியலாக கூட தெரியலாம். பட் அது எந்தவித ஆர்டிஃபிஷியலும் இல்லை, இந்த காலகட்டத்தில் அப்படி ஆக்கிட்டாங்க. ஸோ இது இயல்பு. ஸோ இந்த விஷயத்த அவங்க வந்து செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய அம்மாவினுடைய மனசு வந்து குளிரும். அம்மா கூட இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்க கூட அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒய்ஃப் இல்லை சிஸ்டர்ஸ் இவங்க கிட்ட கூட இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணலாம். அந்த அன்பை வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ இதை இந்த மாதம் அவங்க செய்யும் போது அவங்க நிறைய கோவில்களுக்கு போயிட்டு நிறைய புண்ணியங்களை சேர்த்த பலன் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்களோட இந்த மாதம் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்கள முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இந்த மாதம் முழுவதும் திருத்தணி முருகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். முடிஞ்சால் திருத்தணி முருகர் வந்து ஃபேமிலியோட தரிசனம் பண்ணலாம். இதை செய்யும் போது அவங்களுடைய மனசில் வந்து சில பேர் மேலே விருப்பங்கள் இருக்கும், தெரியப்படுத்த முடியாமல் இருக்கும். சில பேர் மேலே கோபங்கள் இருக்கும், ஏதோ ஒரு வெறுப்பு இருக்கும். இந்த ரெண்டுமே அவங்களுக்கு வந்து சரிசமமான ஒரு நிலைக்கு வரும், பேலன்ஸ்டாக இருக்கும். இதனால் அவங்க உடல் ரீதியாக வந்து பிரச்சனையை அனுபவிக்கிறாங்கன்னா அந்த உடல்நல கோளாறுகளும் சரியாகும். மன ரீதியாக ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகிட்டு அது உடல் நலத்தில் பாதிப்பு இருக்குது அப்படின்ற போது இது ரெண்டுமே சரியாகும். ஸோ இந்த திருத்தணி முருகர் வழிபாடு இந்த மாதம் முழுவதும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். அதாவது திருத்தணி முருகர் அவரை வந்து நேராக வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு இன்விடேஷனாக கூட எடுத்துக்கலாம். ஸோ அது அவங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது.